Example, if you ask me, coke is rich rich man's ட்ரக்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஈஸியாக அதை வந்து இது பண்ண முடியாது, யூஸ் பண்ணுறது ஈஸியாக பண்ண முடியாது. ஏன் நீங்கள் ஒரு ஆறாயிரம் ரூபாய், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் ஒரு கிராம் கோக் வாங்குறதுக்கு ஆஹ், பல நாள் சரக்கு அடிச்சு போயிடலாமே மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சைட் டிஷோட சேர்த்து வந்து நம்ம ஒரு ஒரு மாசம் ஜாலியாக இருக்குமே மச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒ- ஒ- அப்போ யாரால இது ஈஸியாக இது பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க.
நான் சொ- ஆமா. சேர்த்து சரி, side dish மாசம் குடிச்சு. ம்.
ஸோ அங்கே தான் உங்களுக்கு வந்து easily you will get fifty thousand மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெஷர்ஸ்க்கே வந்து உங்களுக்கு தெரியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, they get placed like that.
யா, course.
So அங்கேருந்து அப்படியே போய் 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 எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் ஈஸியாக சம்பாதிக்கிற நிறைய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. எது ஐடியில் நான் சொல்கிறது.
ஐடியில்.
அப்படி இருக்கப்போ அந்த ஐடி காரிடார் ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி சர்க்கிளும் அதிகமாக இருக்கிறனால, அண்ட் இப்போ வந்து பப்ஸ்லாம் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பப் அண்ட் கிளப்ஸ் வந்து நுங்கம்பாக்கம், அதுக்கப்புறம் மவுண்ட் ரோட் சுற்றி தான் நிறையா இருக்கும்.
ம். மவுண்ட் ரோட்ஸ்.
நீஷான ஏரியா அண்ணா நகர் இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். பட் இப்போ வந்து உங்களுக்கு ஓஎம்ஆரோட எண்டுல இருந்து எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒரு பப் இருக்குது.
எங்கே பார்த்தாலும் இருக்கும்.
ஸோ அதுக்கான அவென்யூவும் அது இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல வந்து செல் பண்ணுறவங்களும் போயிட்டு அப்படியே இருந்துருவாங்க. அதில் நீங்கள் ஒருத்தரை பெனட்ரேட் பண்ணிட்டா போதும். ஒரு ஆஃபீஸில் ஒரு ஐடி ஃபார்மில் வந்து நீங்கள் ஒருத்தன் ஒரு யூசர் இருந்தானா அவன் வந்து இன்னும் பத்து பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். ஸோ அந்த ஒருத்தனை நீங்கள் இந்த பெட்லரோ இல்லை டீலரோ பிடிச்சிட்டா போதும். அதன் மூலியமா மீதி ஒரு பெரிய நெட்ஒர்க்கே அவங்க உருவாக்கிப்பாங்க. அந்த நீங்கள் அந்த ஒருத்தனே பத்து கஸ்டமரை கூப்பிட்டு வந்துருவான்.
ம்.
இது வந்து ஐடியில் மட்டும் இல்லாமல், பெரிய பெரிய கார்பரேட்ஸில் மட்டும் இல்லாமல், மீடியா ஃபீல்ட்லையும் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நடக்கும்.